இணையத்துல ஒரு புதுவிதமான ஆபத்து பரவிட்டு இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போறது இலங்கையையே உலுக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய ஸ்கேம் பேண்டமிக் பத்தி தான். குறிப்பா இந்த Royal Mintங்கிற பேர்ல எப்படி மக்களை ஏமாத்துறாங்கன்னு ஆழமா அலச போறோம்.
நாங்க இதை ஏன் நவீன மோசடிகளின் மோனாலிசான்னு சொல்றோம்னா, அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இதுங்க வெறும் டெக்னிக்கல் ஏமாத்து வேலை மட்டும் கிடையாது. இது உளவியல் ரீதியா ரொம்ப துல்லியமா பக்காவா டிசைன் பண்ண ஒரு கலைப்படைப்பு மாதிரி. ஆனா ஒரே வித்தியாசம், இது மக்களை ஏமாத்துறதுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு.
இதுல ரொம்பவே ஷாக்கான விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி மோசடிகள்ல சிக்கிற ஒவ்வொருத்தரும் சராசரியா எவ்வளவு இழக்கறாங்கன்னு கேட்டா முப்பத்தைந்து லட்சம் ரூபாய். யோசிச்சு பாருங்க, இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. இது ஒருத்தரோட வாழ்க்கை முழுசும் சேமிச்ச பணம், அவங்களோட கனவுகள், அவங்களோட எதிர்காலமே இதுல அடங்கியிருக்கு. சரி, இந்த மோசடிய நாம முழுசா புரிஞ்சுக்க நாலு விஷயங்களை வரிசையா பார்க்க போறோம். முதல்ல இப்போ என்ன நிலைமைன்னு பாப்போம். அப்புறம் இந்த ஸ்கேம் எப்படி நடக்குது, அதோட ஒவ்வொரு ஸ்டெப் என்ன, அதுக்கப்புறம் அவங்க பயன்படுத்துற சைக்கலாஜிக்கல் தந்திரங்கள் என்னென்ன, கடைசியா ரொம்ப முக்கியமா இதுல இருந்து நம்மள எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இலங்கையில ஒரு புதுவிதமான டிஜிட்டல் நெருக்கடி உருவாகியிருக்கு. ரொம்பவே அட்வான்ஸ்டான கும்பல்கள் குறிப்பா Telegram மூலமா மக்களை டார்கெட் பண்ணி அவங்களோட பணத்தை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. HackAware மட்டுமே இந்த மாதிரி இருபதுக்கும் மேற்பட்ட மோசடி நெட்வொர்க்குகளை அம்பலப்படுத்தியிருக்கு.
சரி வாங்க, இப்போ நம்ம இந்த Royal Mint மாடியூலோட ஆழத்துக்குள்ள போலாம். அவங்க எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்பிக்கைய உருவாக்கி அப்புறம் அதை உடைச்சு ஏமாத்துறாங்கன்னு நீங்களே பாருங்க.
எல்லாமே ஒரு சிம்பிளான Telegram மெசேஜ்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு தர்றத ஆசை காட்டி நேரா the Royal Mint dash bidding dot காம்ங்கிற ஒரு போலி வெப்சைட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. உள்ள போனதும் உங்க அக்கவுண்ட்ல ஒரு welcome bonus credit ஆகும். ஆனா அந்த பணத்தை உங்களால எடுக்கவே முடியாது. இதுதான் அவங்க வைக்கிற முதல் பொறி.
அடுத்துதான் அவங்களோட மாஸ்டர் பிளானே இருக்கு. எப்படி நம்பிக்கைய சம்பாதிக்கிறாங்கன்னு பாருங்க. முதல்ல ஒரு சின்ன அமௌண்ட்ட உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ண விடுவாங்க. அப்பாடா, இது உண்மையாதான் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்ததும் உங்களை ஒரு Telegram குரூப்ல சேர்ப்பாங்க. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். அந்த குரூப்ல இருக்கிற மத்தவங்க எல்லாரும் போலி. அவங்களே உங்களுக்கு தனியா மெசேஜ் பண்ணி இன்னும் நம்பிக்கைய அதிகப்படுத்துவாங்க.
அந்த Telegram group ஒரு பெரிய நாடக மேடை மாதிரி. எனக்கு பேமெண்ட் வந்துருச்சு, சூப்பர், ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு போலியான ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் பறக்கும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த குரூப்ல நீங்க ஒருத்தர் மட்டும்தான் உண்மையான ஆள். மத்த எல்லாரும் அந்த மோசடிக்காரங்க இயக்குற பொம்மைகள் தான்.
நீங்க முத தடவையா உங்க சொந்த பணத்தை டெபாசிட் செஞ்ச உடனே அவங்க ஒரு மேஜிக் பண்ணுவாங்க. உங்க அக்கவுண்ட்ல பேலன்ஸ் டபுள் ஆகிட்ட மாதிரி காட்டுவாங்க. ஆனா உண்மையில உங்களுக்கு கிடைச்ச லாபம் ரொம்ப சின்னது. உங்க சொந்த பணமே அவங்க கண்ட்ரோல்ல லாக் ஆகிடும். இது முழுக்க முழுக்க ஒரு விஷுவல் ட்ரிக்.
அந்த வெப்சைட்டை பார்த்தா ஒரு பெரிய கம்பெனி மாதிரியே இருக்கணும்னு பல தந்திரங்களை பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு ஏஜென்ட் சம்பள போஸ்டர்கள், டெய்லி போனஸ் பேனர்கள், டெபாசிட் பண்ணா பெரிய ரிவார்ட்ஸ் தரதா சொல்ற சார்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை போட்டு இது ஒரு நிஜமான ப்ரொஃபஷனல் கம்பெனிங்கிற தோற்றத்தை உருவாக்குவாங்க.
நீங்க அவங்கள முழுசா நம்ப ஆரம்பிச்சதும் ஆட்டம் அப்படியே மாறும். திடீர்னு உங்களுக்கு பிரீமியம் டிக்கெட்ஸ்னு ஒண்ணு வரும். இத முடிச்சாதான் பணத்தை எடுக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனா இதுதான் அவங்க விரிச்ச வலை. இந்த டிக்கெட்ஸ் உங்க அக்கவுண்ட்டை நெகட்டிவ் பேலன்ஸுக்கு தள்ளிடும்.
இது ஒரு முடிவே இல்லாத சைக்கிள் மாதிரி. நீங்க கஷ்டப்பட்டு நெகட்டிவ் பேலன்ஸ சரி பண்ண பணம் கட்டுவீங்க. அடுத்த சில நிமிஷத்திலேயே அதை விட பெரிய நெகட்டிவ் பேலன்ஸ் வந்து நிக்கும். ஒவ்வொரு தடவையும் இதுதான் கடைசி பேமெண்ட், இதை மட்டும் கட்டுங்க, மொத்த பணத்தையும் எடுத்துடலான்னு சொல்லி உங்களை நம்ப வைப்பாங்க. ஆனா அந்த கடைசி பேமெண்ட் வரவே வராது.
இந்த நெகட்டிவ் பேலன்ஸ் டிராமா முடிஞ்சதும் அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. ஒரு ஃபைனான்ஸ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு ஒருத்தர் உங்களை கூப்பிடுவார். உங்க அக்கவுண்ட்ல இருக்கிற பல லட்ச ரூபாய் பணத்தை எடுக்க சேஃப்டி டெபாசிட்னு சொல்லி ஒரு பெரிய தொகையை கட்ட சொல்லுவார். இந்த கேஸ்ல அவங்க கேட்ட தொகை எவ்ளோ தெரியுமா? பத்தொன்பது லட்சம் ரூபாய். இதான் கடைசி ஸ்டெப்னு நம்ப வச்சு பெரிய தொகையை பறிச்சிடுவாங்க.
ஒருவேளை நீங்க தயங்கினீங்கன்னா அவங்க தங்களோட கடைசி ஆயுதங்களை எடுப்பாங்க. கவர்மெண்ட் சீல் வச்ச மாதிரி இருக்கிற போலி கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட், அப்புறம் போலி டாக்ஸ் டாக்குமெண்ட்ஸ், இதையெல்லாம் காட்டுவாங்க. பாக்கறதுக்கு அச்சசலா ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். இதையும் நம்பி நீங்க கடைசி பணத்தை கட்டினதும் அவங்க மொத்தமா மாயமா மறைஞ்சு போயிடுவாங்க. சரி, இந்த மோசடிங்க எப்படி இவ்ளோ சக்சஸ்ஃபுல்லா நடக்குது? இதுக்கு காரணம் டெக்னாலஜி இல்ல, நம்மளோட சைக்காலஜி தான்.
இங்கதான் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். The Royal Mint bidding dot காம்ங்கிற வெப்சைட்டை முடக்கறதால மட்டும் எந்த பிரயோஜனமும் இல்ல. ஏன்னா உண்மையான ஆபத்து அந்த வெப்சைட்ல இல்ல, அவங்க பயன்படுத்துற இந்த பிளே புக்ல தான் இருக்கு. இது ஒரு சமையல் குறிப்பு மாதிரி. அவங்க பேரை மாத்துவாங்க, வெப்சைட்டை மாத்துவாங்க, ஆனா இதே செய்முறையை வச்சு திரும்ப திரும்ப மக்களை ஏமாத்திட்டே இருப்பாங்க.
சரி, இப்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த மாதிரி மோசடிகள்ல இருந்து நம்மள நாம எப்படி காப்பாத்திக்கிறது?
இந்த எச்சரிக்கைகளை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. முதல்ல, ஒரு விஷயம் நம்பவே முடியாத அளவுக்கு நல்லா இருந்தா அது உண்மையா இருக்காது. ரெண்டாவது, ஆன்லைன்ல காட்டுற எந்த ஒரு டாக்குமெண்ட்டையோ ஐடி கார்டையோ நம்பாதீங்க. மூணாவது, உங்க பணத்தை எடுக்கிறதுக்கு நீங்களே பணம் கட்டணும்னு சொல்ற எந்த கம்பெனியும் உண்மையானது கிடையாது. நாலாவது, Telegram குரூப்ல இருக்கிற எல்லாரும் உண்மையானவங்கன்னு நினைக்காதீங்க, அது நூறு சதவீதம் போலியா இருக்கலாம். அஞ்சாவது, உங்களை அவசரப்படுத்தினா அது உங்களை ஏமாத்துறதுக்கான ஒரு தந்திரம். கடைசியா, ஒரு வெப்சைட் பார்க்க ப்ரொஃபஷனலா இருக்கிறதால மட்டுமே அது உண்மையானதுன்னு அர்த்தம் இல்ல.
ஒருவேளை நீங்களும் இந்த மாதிரி ஒரு மோசடியில பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க தனியா இல்ல. இதுல வெட்கப்படுறதுக்கு எதுவுமே இல்ல. நீங்க உங்க அனுபவத்தை வெளியில சொல்றது மூலமா இன்னும் நிறைய பேரை காப்பாத்த முடியும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
பாருங்க, இந்த புது டிஜிட்டல் உலகத்துல நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஆயுதமே விழிப்புணர்வு தான். டெக்னாலஜி வளர வளர இந்த மாதிரி மோசடிகளும் வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நம்ம கிட்ட அறிவும் எச்சரிக்கை உணர்வும் இருந்தா நாம எப்பவுமே அவங்கள விட ஒருபடி முன்னாடி இருக்கலாம்.
கூர்மையா இருங்க, பாதுகாப்பா இருங்க, ஹேக்கவேரோடு இருங்க.